தமிழ்நாடு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளி துப்புரவு பணியாளர்கள் சங்கம் மாவட்ட தலைவர் உதயகுமார் தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தார். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் தமிழ்நாடு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளி பணியாளர்கள் சங்கம் மாவட்ட தலைவர் உதயகுமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கூறுகையில், அரசு நடுநிலை மற்றும் தொடக்க பள்ளி துப்புரவு பணியாளர்கள் சங்கத்தில் பணிபுரியும் எங்களுக்கு மாதம் நூறு ரூபாய் வீதம் சம்பளம் வழங்கப்படுவதை தமிழக அரசுக்கு எடுத்து கூறிய புரட்சி தமிழகம் கட்சியின் நிறுவன தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கும் எங்களது கோரிக்கையை தமிழக முதல்வரிடம் எடுத்து கூறிய நிறைவேற்றிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்த தலைமைச் செயலாளர் முருகானந்தம் அவர்களுக்கும் எங்களது சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என தெரிவித்துள்ளார். அப்பொழுது சங்க நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.